வளர்ச்சியான மாநகராட்சியே இல்லை. இந்த மாநகராட்சியுடைய நிலைமை வந்து இன்னும் பேரூராட்சி லெவலே தான் இருக்குது. மாநகராட்சி அலௌன்ஸ் பண்ணி இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷமா நம்ம கவுன்சிலராக இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரே ஒரு சின்ன வேலை கூட இது வரையும் நடக்கல. மேயர் வந்து எங்கள் வார்டில் ஆய்வு பண்ணாரு. ஆய்வு பண்ணி எட்டு மாதம் ஆகுது. பொதுமக்கள் தான் குறைய சொன்னாங்க, நான் சொல்லல, பொதுமக்கள் தான் அவர்கிட்ட குறைய சொன்னாங்க. அது அவங்க கட்சி திமுகவுடைய பிரதிநிதி தான் குறைய சொன்னாங்க. இது வெளியே அவங்க சொன்ன குறையே செய்யலை. ஒரு சின்ன சின்ன வேலையை கேட்குறோம், அதை கூட செய்ய மாட்டேங்கிறாரு. மாநகராட்சிக்கு உண்டான தகுதி இல்லாத ஒரு மாநகராட்சியாக இருக்குது. இந்த மாநகராட்சியில் வந்து நிலைக்குழு தலைவர் இருக்கிறாங்க. நிலைக்குழு தலைவருடைய என்ன வேலைன்னு தெரியல. அதே மாதிரி ஜோனல் சேர்மன் நாலு பேர் இருக்கிறாங்க. ஜோனல் சேர்மனுடைய வேலை என்னன்னு இது வரையும் தெரியல. ஜோனல் சேர்மன் இது வரையும் ஆஃபீஸ் கொடுக்கல. எல்லா அதிகாரத்தையும் வந்து மேயரை வந்து அவர் வசமாக வச்சுக்கிறார். அவருடைய அதிகாரத்தை வந்து எல்லாம் அவர் வசமாக வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாமல் ஒர்க்கை பிரித்து கொடுக்காம, அதாவது நிலைக்குழுக்கும் இந்த மண்டலத்துக்கும் ஒர்க்கை பிரித்து கொடுத்தா மண்டல சேர்மன் இருக்காரு என்கிட்ட, மண்டல சேர்மன் நாங்கள் போய் அணுகி எங்களுக்கு சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கலாம். ஒரு சின்ன வேலை செய்யணும் கூட மேயர்கிட்ட வந்து கேட்கணும்னு பார்க்குறாரு. அதிகாரம் வந்து மேயர் வசம் இருக்குது. இந்த அதிகாரத்தை பிரித்து எல்லாருக்கும் எல்லா மண்டல சேர்மனுக்கும் அதிகாரத்தை வழங்கணும். அதே மாதிரி சின்ன வேலை தான் நான் கேட்டேன் வார்டில். ஒரு ஜேசிபி ஒரு டிப்பர் கேட்டேன். அது வந்து அந்த பார்க்கில் நிறைய பார்க்கில் வந்து குப்பை மேடாக இருக்குது. எல்லா இடத்துலையும் பாம்பு இருக்குது. பாம்பு நடமாட்டம் அதிகமாக இருக்குது, நாய் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அதை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம மேயர்கிட்டையும் கமிஷனர்கிட்டையும் அந்த இன்ஜினியர் எல்லார்ட்டையும் கேட்டேன். ஒரு ஜேசிபி ஒரு டிப்பரும் கொடுங்க, ஒரு ரெண்டு ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா என் வார்டை க்ளீன் பண்ணிடுவேன்ட்டு. அதுவே செய்ய முடியல. ஒரு சின்ன வேலை எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் செலவாகும். அந்த வேலையை செய்ய முடியல இந்த மாநகராட்சி இருந்து என்ன யூஸ்? அதனால் இதை கண்டித்து நாங்கள் எல்லாருமே வெளிநடப்பு பண்ணுறோம். மேலும் நீடித்தா போராட்டம் பலமாகும் என்பதற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டு வாட்டர் டேங்க் இருக்கு. அந்த ரெண்டு வாட்டர் டேங்க்ல ஏழு மாசம் ஆச்சு ஒரு ட்ராப் தண்ணி உண்டு. போர் பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறோம், பல முறை சொல்லியிருக்கோம். ஏழு மாசமா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, ரீபோரும் பண்ணல, புது போர் போட்டு கொடுக்குறோம், இதுவரையும் போட்டு தரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாற்பத்தாறு லட்சம் செலவு பண்ணி காந்தார் கம்பெனிலேருந்து சிஎஸ்ஆர் ஃபண்டில் ஏரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பதினொரு முட்டி கிடக்குது. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா மான் ஓடுது அந்த காடுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மோசமாக இருக்கு அந்த ஏரி இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கங்கா நகரில் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை. ரெண்டு கிலோமீட்டர் வந்து பேட்டர்பள்ளி ஊருக்குள்ள வராங்க, சுற்றிட்டு வராங்க. அந்த ஸ்ட்ரீட் லைட் போட சொல்லி பலமுறை சொல்லி நீங்கள் மூணு வருஷம் மூணு வருஷம் ஆகும் போது இதுவரையும் அவங்க நடவடிக்கை எதுவுமே எடுக்கல, போடவும் கிடையாது. கேட்டால் சாக்கு போக்கு சொல்லி எங்களை புறக்கணிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாக்குள்ள இருக்கிற லைப்ரரி பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து கிடக்குது. அந்த லைப்ரரி இதுவரையும் சரி செய்ய முன்னால் வரல இவங்க. நாங்கள் பொதுமக்களுக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியல. காலையில் எந்திரிச்சா பொதுமக்கள் அவங்க அத்தனை பேரும் பொதுமக்கள் அத்தனை பேரும் காலைல வந்து வீட்டான நிற்கிறாங்க. போட்டு போட்ட அத்தனை பேரும் எங்கிட்ட வந்து கேட்கறாங்க. நம்ம கேள்விக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இவங்களுக்கு கேட்டால் இவங்க ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டான்றாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது அதிமுக வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் புறக்கணிக்கிறார்கள் இவர்கள். இதே நிலை கண்டித்தால் கண்டிப்பாக சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம்.
பிரச்சனை அதிக அளவில் உள்ளது. ஆகையால் ஒரு போர் கூட மூணு போர் போட்டு தரேன்னு சொன்னாங்க. இன்னும் இதுவரையிலும் எந்த போர் இது இல்லை.
எனது வார்டில் உள்ள பல பிரச்சனைகளை நாலு மாத காலமாக ஆதாரத்துடன் சொல்லி வருகிறேன். மாமன்ற கூட்டத்தில் வாயிலாகவும் பல பல கடிதங்கள் கொடுத்தும் சொல்லி வருகிறேன். இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனது வார்டில் மக்களுக்கும் பதில் சொல்ல முடியவில்லை. இன்று மீண்டும் மாமன்ற கூட்டத்தில் வாயிலாகவும் கடிதம் மூலம் வாயிலாகவும் அனைவருக்கும் தெரிகிறேன். இது இந்த வேலைகள் செய்யாவிட்டால் அனைத்து நில அதிகாரிகளுக்கும் நேரில் மக்களுக்கு வந்து நேரில் பதில் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்த பணிகள் முடிக்கவில்லை, மக்கள் வந்து இந்த அதிகாரிகளை சந்திப்பார்கள். இந்த பிரச்சனைகள் ஓயவில்லை என்றால் அனைத்து இந்த அதிமுக மாமன்ற உறுப்பினர்களும் சாகும் வரை மாமன்றத்தில் இந்த மாமன்றத்தில் நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம்.
இந்த மாநகராட்சியில் பல முறை முறையிட்டோம். அதாவது வேலைகளுக்காக எங்கள் வார்டில் எங்கள் பகுதியில் வேலைகளுக்காக முறையிட்டோம். எந்த வேலையும் சரியாக நடக்கவில்லை. அதாவது எப்படின்னா, நாங்கள் ஆடம்பரத்துக்காக கேட்கல, அடிப்படை வசதியே நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த அடிப்படை வசதியே இன்னும் பூர்த்தி செய்யாமல் இருக்கோம். நாங்கள் மாநகராட்சியில் இருக்கோமா இல்லை இன்னும் பஞ்சாயத்துலேயே இருக்கோமான்ற சந்தேகம் தான் இருக்குது எங்களுக்கு. எங்கள் வார்டில் நாங்கள் சும்மா பெருமையாக தான் சொல்லிக்கிறோம் மாநகராட்சியில் இருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே இன்னும் மாநகராட்சியால் செய்யப்படலை, இன்னும் செஞ்சு கொடுக்கல. இதை பல முறை முறையிட்டோம். அவங்க ரொம்ப மெத்தனமாக பணியாற்றிட்டு வராங்க. எந்த எந்த இது எந்த விதமான நாங்கள் கோரிக்கை வச்சாலும் அதுக்கான ரிப்ளையே கொடுக்க மாட்டாங்க. இது ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த மினி ஹைமாஸ்டர் நான் கிட்டத்தட்ட இந்த ஸ்ட்ரீட் லைட்ஸை இந்த மினி ஹைமாஸ்டர் ஒரு மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ரிங் ரோட்ல வந்தீங்கன்னா பார்க்கலாம், அந்த கொத்தூர் சர்க்கிளில் அதுக்கப்புறம் மொத்தம் சர்க்கிள்லாம் மினி ஹைமாஸ்ட் லைட்ஸ் இருக்கு அந்த ரிங் ரோட்ல உள்வட்ட சாலையில். அது இது வரைக்கும் பழுதடைஞ்சு ஒரு மாசமா ஆகுது, அதுவும் சரி செய்யல. அதே போல் கிருஷ்ணா கார்டன் ஒரு ஏரியாவுக்கு தண்ணி தண்ணி துண்டிக்கப்பட்டு அந்த ரிங் ரோட் செய்கிறப்போ துண்டிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பத்து மாதம் காலம் ஆகுது. அங்கேருந்து கிட்டத்தட்ட மூணு மீட்டிங் அட்டென்ட் பண்ணிட்டோம். அந்த மூணு மீட்டிங்லையும் அதை முறையிட்டு இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் அது மேலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல. இதே மாதிரி போச்சுன்னா நாங்கள் இப்போது சக மாமன்ற உறுப்பினர்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இந்த கா காத்திருப்பு போராட்டம் சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் அடுத்த கட்டமாக நடத்தப்படும்.
நான் ரெண்டு வருஷமா நேரு நகர்ல ரோடு வேணும்னு கேட்டுட்டே இருக்கேன் சார். இது வரைக்கும் எந்த முயற்சியுமே எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து இந்த நாய் பிரச்சனை ரொம்ப இருக்கு சார். எல்லாம் ஒன்று எல்லாம் தொத்துட்டே போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் எந்த சொல்றாங்க பண்றாங்க, அதுக்கப்புறமா பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ட்ரைனேஜ் எடுக்கிறதுக்கு யாருமே ஃபோன் பண்ண எடுக்கிறாங்க, அதுக்கப்புறமா யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னு நான் கேட்கிறேன் சார். ஆ ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட டாய்லெட் பாத்ரூம் ஒன்று கேட்டிருக்கேன், அது இது வரைக்கும் பண்ணவே இல்லை.
ஏன்னா நீண்ட நாள் கோரிக்கை அந்த தண்ணி பிரச்சனையை நம்ம ரெண்டு வருஷத்துல சால்வ் பண்ண முடியல. நம்ம ஆட்சி இருக்கும்போது முன்ன பதவியாக போர் போட்டு தண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ நம்ம போர் வேணுமான்னு கேட்டாலும் கூட அதை டெண்டர் பாஸ் பண்ணி இது பண்ணதுக்கு லேட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு? இப்போ ஒசூர் டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தோன்னா நம்ம பீரியட் இருக்கும்போது போட்ட புது ரோட்ஸ் தான் அந்த டெவலப்மெண்ட் ஒர்க்கு தான் போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம நகராட்சி மாநகராட்சியிலிருந்து எந்த பக்கம் எந்த ஒர்க்கும் நடக்கல. எது கேட்டாலும் இன்னைக்கு நாளைக்கு அந்த கமிஷனர் இருந்தாரு, கமிஷனர் என்ன கேட்டால் நான் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன். அவர் வர வரும்போது ஏமா நம்ம கூப்பிடலான்னும் போது நான் வந்தது நான் வந்து பார்த்துட்டு போறேன், இவங்க எல்லாம் நீங்க பண்ணுங்க சொல்லுவாரு. அப்ப மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு நான் வந்து இங்க கேட்காம இன்ன யார்கிட்ட குறை கேட்கறது? இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து நம்ம மாநகராட்சி நடந்துட்டு தான் இருக்கு. எது சொன்னாலும் மக்களுக்கு நம்ம நேரடியா போய் மூஞ்சி காட்டாம இருக்க மாதிரி இருக்கு. இதை உ- உடனடியாக நல்லதை செய்யலைன்னா நம்ம நீண்ட காலம் இதே மாதிரி போராட்டம் கண்டிப்பா நம்ம கார்பரேஷன் ஆஃபீஸ்ல எல்லாமும் சேர்ந்து நடக்க போறோம்.
சார், இது வரைக்கும் மாநகராட்சி மாநகராட்சி இந்த பேரில் தான் செயல்படுது. மாநகராட்சிக்கு வேண்டிய வரியை நாங்கள் கட்டுறோம். ஆனால் அந்த வரி கட்டி அந்த வரிக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இவங்க செஞ்சு கொடுக்கல சார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாய்ங்க வந்து நாய் தொல்லை வந்து அதிகமாகி இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், நாய் கடிச்சவங்க எவ்வளோ பேர் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடுங்க எல்லாம் ரோடு உழவர் சந்தையில் பாருங்கள், மாடுங்கெல்லாம் நின்று அது கிடிச்சு ஸ்கூல் பசங்க பஸ்ஸுங்கெல்லாம் டிராஃபிக் ஜாம் வருது. அந்த கால்நடைகள் பண்ணுற தொல்லைங்கனால தான். அதுங்களெல்லாம் பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து ஒரு கேஸ் போடுறதோ இல்லை அது வந்து விரட்டி விடுறதோ அதுக்கு ஒரு வேலை பண்ணி கொடுக்குறேன் சார். இன்னும் உழவர் சந்தைக்கு எதிரில் பாருங்கள், ரோடுங்கெல்லாம் போடாமல் எப்படி டேமேஜ் ஆகி ஸ்கூல் பசங்கெல்லாம் கீழே விழுந்து போகிற நிலைமை நடக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், கொஞ்சம் கூட நகராட்சியினுடைய சப்போர்ட் இல்லாமல் எந்த நீட்னஸும் இல்லை. ராம்நாயக்கன் ஏரியும் பாருங்கள், அந்த நீட்னஸ் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி ப ஒசூர் அரசு பேருந்து நிலையம் அதுலேயும் பாருங்கள் நீட்னஸாக இல்லை, ரெஸ்ட் ரூம் எல்லாம் ஒரே ஸ்மெல்லாக இருக்குது. வாங்குற காசு கலெக்ஷன் காசு நீட்டாக பண்ணணும், அதுவும் பண்ணுறலன்றாங்க. எங்கேயோ இருக்கிற ராய்காட்டா ரோட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இது பிரிட்ஜு கீழே அவ்வளோ அழகாக பெயிண்ட் அடிச்சு ரொம்ப நீட்டாக வச்சுக்கிறாங்க. ஆனால் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கிற பிரிட்ஜு வந்து ஆப்போசிட்டில் பாருங்கள், எதுவுமே செய்யலை. இந்த மாதிரி எத்தனையோ ப்ராப்ளம் இருக்குது. அனைத்து வார்ட்லேயும் ப்ராப்ளம் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிமுக வார்டில் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கு நாங்கள் வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கிறோம் சார். இன்னைக்கு இந்த வெளிநடப்பு பண்ணது வந்து அடையாளமாக பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு இதுவும் இவங்க மீண்டும் இதே தப்பு பண்ணாங்கன்னா நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் வந்து இந்த மாநகராட்சிக்குள்ளே பண்ணுவோம். எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்ல, எங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் நல்லா இருக்கணும். எங்கள் அம்மா சொன்னாங்க, புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள், நாங்கள் இல்லை என்றாலும் நூறு வருஷம் இந்த அதிமுக கொண்டு அந்த நூறு வருஷம் அதிமுகவுக்கு நாங்கள் வந்து உறுதியாக இருந்து செஞ்சு கொடுத்துட்டு போவோம் சார். மக்களை வந்து அவங்கள ஏமாற்றக்கூடாது சார். நாங்கள் எங்களை ஓட்டு போட்டவங்கள இந்த அரசாங்கம் அவங்களை ஏமாற்றக்கூடாது. அடிப்படை செஞ்சு கொடுக்கணுன்றது தான் உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் சார்.
ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கூட குறைவான எண்ணிக்கையில வந்திருக்கிறதாக இன்னைக்கு
நன்றி சார். அவங்க எதுக்காக வந்தாங்க சார்? அவங்க எங்களுக்கு தெரியாமல் வந்து அடையாளம் வரது, எங்களுக்கு தெரியாமல் அவங்க வந்து உண்ணாவிரதம் பண்ணுறாங்களா இல்லை வராமல் இருக்கிறாங்க எங்களுக்கு தெரியாது சார். அவங்க வந்து கொஞ்சம் தான் சார் வந்தாங்க. அது நீங்கள் தான் சார் பார்த்துருக்கிறீங்க, அது நீங்கள் தான் மக்கள் சொன்ன
இல்ல, அதிருப்தி நிலவரம் மாதிரி ஒரு தகவல் வருது. அதிருப்தி அவங்க.
சார். அதிருப்தி தான் சார் அவங்க வரல. அதிருப்தி இல்லைன்னா வந்திருப்பாங்கல்ல சார்.
எந்த வேலையும் செய்யாம இருக்கு.
நீங்கள் வந்துட்டு நீங்கள் எங்களை கேட்கறது பதிலா அவங்கள கேட்கணும். எங்களுக்கு அதிகமாக சொல்லுவாங்க, உண்மைகள் வரும். நாங்கள் வந்து உண்மை என்றது வந்து நாங்கள் சொன்னால் அவங்க அதிகமாக சொல்லுவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.